சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் முக்கிய ஏரியாக திருவள்ளூர் அருகே பூண்டி ஏரி உள்ளது. இந்த ஏரியில் கடந்த ஆண்டு இறுதியில் பெய்த பலத்த மழையால் நீர்மட்டம் மளமளவென முழு கொள்ளளவை எட்டியது. அதைத் தொடர்ந்து ஏரியின் பாதுகாப்பு கருதி உபரி நீர் கொசஸ்தலை ஆற்றில் அதிக அளவு திறந்துவிடப்பட்டது. இதையடுத்து கடந்த நான்கு மாதங்களாக போதிய மழை பெய்யாத நிலையில் ஏரியில் நீர் ஆதாரம் குறைந்து வருகிறது. மேலும் இந்த ஏரிக்கான நீர்வரத்து ஆந்திர மாநிலத்திலிருந்து கிருஷ்ணா கால்வாய் நீர்வரத்தும் கிடையாது. தற்போது கோடை வெயில் அதிகரித்துள்ளதால் பூண்டி ஏரியில் நீர்மட்டம் வெகுவாக குறைந்து கொண்டே வருவதாக கூறப்படுகிறது. கேரளம் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கள்ளக்கடல் என்ற சிவப்பு எச்சரிக்கையை தேசிய பெருங்கடல் தகவல் சேவை மையம் மற்றும் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் ஆகியவை விடுத்துள்ளன. கடலில் எந்தவித அறிகுறிகளும் இன்றி திடீரென பலத்த காற்று வீசுவதோடு கடல் கொந்தளிப்பும் ஏற்படுவதையே கள்ளக்கடல் எச்சரிக்கையாக விடுக்கப்படுகிறது. இந்திய முன்னெச்சரிக்கை மையங்கள் முதன்முறையாக இந்த சொற்றொடரை பயன்படுத்தி தற்போது சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளன. சனிக்கிழமை அதிகாலை இரண்டரை மணி முதல் ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்றரை மணி வரை இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கோடை வெப்பத்திலிருந்து தற்காத்துக் கொள்ள பொதுமக்களுக்கு ஒரு ரூபாய்க்கு மோர் வழங்க வேண்டும் என்று பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் பெரும்பான்மையான இடங்களில் வெப்ப அளவு நூற்று பதினோரு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டும் கடும் வெப்ப அலை வீசும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் வீட்டுக்குள் இருக்க முடியாமலும் தவியாய் தவிக்கின்றனர். தமிழக அரசு இனியும் தாமதிக்காமல் கோடை வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்க சிறப்பு நிதி ஒதுக்கி பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். முதலில் மக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஆவின் நிறுவனம் மூலம் கோடை வெப்பத்தின் தாக்கம் குறையும் வரை ஒரு ரூபாய்க்கு மோர் பாக்கெட்டுகளை வழங்க வேண்டும் என்றும் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கணினி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதாக வெளியான தகவல்கள் போலியானவை என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் முப்பத்து ஏழாயிரத்து ஐநூற்று எண்பத்தி எட்டு அரசு பள்ளிகள் இயங்கி வருகின்றன. அங்கு ஏறத்தாழ ஐம்பத்து மூன்று லட்சம் மாணவர்கள் பயில்கின்றனர். இந்நிலையில் அரசு பள்ளிகளில் கணினி ஆசிரியர் பணியிடங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் நியமனங்கள் நடைபெறுவதாக குறுஞ்செய்தி ஒன்று சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அதில் ஐந்து ஆண்டுகள் ஒப்பந்தம், தினமும் மூன்று மணி நேர வேலை, மாத தொகுப்பூதியம் பத்தாயிரம் ரூபாய், கல்வி தகுதிகள், தொடர்பு எண் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் இந்த தகவல் போலியானது என்றும் அதை நம்ப வேண்டாம் என்றும் பள்ளிக்கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தமிழகம் முழுவதும் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் ஊரக மற்றும் நகர் பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதா என்பது குறித்து அரசு துறைகளின் செயலர்கள் நேரில் ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த ஆய்வுக்கு பிறகு தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் குடிநீர் திட்டங்கள், குடிநீர் தட்டுப்பாட்டை போக்குவதற்கான செயல் திட்டங்கள் வகுக்கப்படும் என்று அரசு துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஐந்து நாட்கள் பயணமாக குடும்பத்தினருடன் கொடைக்கானல் சென்றிருந்த முதலமைச்சர் மு க stalin சென்னை திரும்பியுள்ளார். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்தது. அதற்காக முதலமைச்சர் மு க stalin நாற்பது தொகுதிகளிலும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதனிடையே வெயிலின் தாக்கம் சென்னையில் அதிகமுள்ள நிலையில் முதலமைச்சர் stalin குடும்பத்தினருடன் கொடைக்கானலுக்கு கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்றார். இந்நிலையில் ஐந்து நாட்கள் கொடைக்கானல் பயணத்தை முடித்துக் கொண்டு முதலமைச்சர் சென்னை திரும்பினார். முன்னதாக முதலமைச்சர் மே நான்காம் தேதிதான் சென்னை திரும்புவார் என்று தகவல் வெளியான நிலையில் அவர் ஒரு நாள் முன்னதாகவே சென்னை திரும்பியது குறிப்பிடத்தக்கது. மே ஜூன் இரண்டு மாதங்களுக்காவது முன்னூறு யூனிட்டுகள் இலவச மின்சாரம் வழங்க வேண்டும் என்று பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் கோரிக்கை விடுத்துள்ளார். பாஜக ஆட்சியில் பத்திரிகை சுதந்திரத்தின் நிலை கவலைக்கிடமாகியுள்ளது என்று முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். உலக பத்திரிகை சுதந்திர நாளில் ஒரு கொடும் யதார்த்தத்தை எதிர்கொள்வோம். பாஜக ஆட்சியில் பத்திரிகை சுதந்திரம் நைந்து போயுள்ளது. பத்திரிகை சுதந்திரத்திற்கான தரவரிசையில் மிக மோசமான இடம். கௌரி லங்கேஷ், கல்புர்கி உள்ளிட்டோரின் படுகொலைகள், அதிகாரத்தில் இருப்போரை பற்றி உண்மையை எடுத்துரைக்கும் சித்திக் காப்பான், ராணா ஐயூப் உள்ளிட்ட பல பத்திரிகையாளர்களுக்கு விடுக்கப்படும் தொடர் அச்சுறுத்தல்கள் போன்றவை பாஜக ஆட்சியில் பத்திரிகை சுதந்திரத்தின் நிலை கவலைக்கிடமாகியுள்ளதை படம் பிடித்து காட்டுகிறது என்றும் முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தாக்கல் செய்த வேட்பு மனுவில் தனக்கு இருபது கோடி ரூபாய் சொத்து இருப்பதாக தெரிவித்துள்ளார். பாரதிய நியாய சம்ஹிதாவின் எண்பத்தைந்து, எண்பத்து ஆறாவது பிரிவுகளை பெண்கள் தவறாக பயன்படுத்துவதை தடுக்க அந்த பிரிவுகளில் உரிய மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. மருத்துவ காப்பீடு எடுத்துக்கொண்ட மூத்த குடிமக்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்படும் ஆசிய பசிபிக் நாடுகளில் இந்தியாவும் இடம்பெற்றுள்ளதாக ஆசிய வளர்ச்சி வங்கி வெளியிட்ட ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் இருபத்தி ஒரு சதவீத மூத்த குடிமக்கள் மருத்துவ காப்பீடு பெற்றுள்ளனர். இது பிற நாடுகளுடன் ஒப்பிடும்போது மிகவும் குறைவு என அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவின் தொலைதூர பகுதியில் இருந்து மாதிரிகளை சேகரித்து பூமிக்கு கொண்டு வருவதற்காக விண்கலத்தை சீனா வெற்றிகரமாக செலுத்தியுள்ளது.